ஓம் மோஷிகவாகனமோதகஹஸ்த சாமலகர்ண விலம்பித சூத்ரக வாமனரூப மகேஸ்வர புத்திர விக்ன விநாயக பாத நமஸ்தே. ஆயி ஆனந்தவல்லி அமிர்தகலதரி ஆதிசக்தி மகம் மாயே மாயஸ்படிகமனே மாமதங்கி ஷடங்கி ஞானார்த்த பரிமலநயகரீம் நாதவிந்து தாரிணி நாதாந்த தர்ப்பணகரீம் ஸ்ரீம் பீஜமந்திரஸ்வரூபிணீம் அம்பா நமோஸ்துதே. அன்பார்ந்த தாய்மார்களே, ஆஸ்தீக பெருமக்களே, எல்லா துறைகளிலும் மேன்மை அடைந்து வரும் அன்பர்களே, குழந்தைகளே, சுபமஸ்து. இந்த நிகழ்ச்சி ஆதி பராசக்திக்கும் சித்தர்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு சம்பாஷணை அபூர்வ விஷயங்களாக அது அருள்வாக்காக உங்களுக்கு வரப்பிரசாதமாக கிடைத்துள்ளது. பிரதி புதன், வியாழன், வெள்ளி இந்த தினங்களில் தொடர்ந்து இந்த சித்தரின் அருள்வாக்கு நிகழ்ச்சி மணியாயிடுத்துப்பா, மூணு மணி ராஜராஜேஸ்வரி பீடம் நிகழ்ச்சி வரும் என்ற ஒரு ஆவலோட அனைவருக்கும் இது ஒரு வரப்பிரசாதமாக அவனருளால் அவன்தாள் வணங்கி என்பது போல உங்களுக்கு கிடைச்சிருக்கு. இந்த நிகழ்ச்சியை ஸ்ரீ சங்கரா தொலைக்காட்சியில் பார்த்துட்டு இருக்கீங்க. மேலும் இந்த நிகழ்ச்சியை சங்கரா தொலைக்காட்சியின் முகாந்திரமாக இருக்கிற YouTube லேயும் இந்த நிகழ்ச்சியை பார்க்கலாம். அன்பு தாய்மார்களே, முன்னொரு காலத்தில் பாண்டவர்கள் இந்த பக்கம் வனவாசத்திற்கு வரும்பொழுது முதல் முதலில் துவக்கத்திலேயே வனதுர்கையை ஆராதனை பண்ணி அந்த வனதுர்கையினுடைய அனுகிரகத்தில் எதிரிகளை வீழ்த்தி தர்மத்தை ஸ்தாபிக்க வேண்டும் என்று வனதுர்காவுக்கு முதல் பூஜை பண்ணி அவளுடைய அனுகிரகத்தை பெற்று பாண்டவர்கள் அந்த பதினெட்டு நாள் யுத்தத்தில் வனதுர்காவனுடைய அனுகிரகத்தில் ஜெயம் அடைந்தார்கள். வனதுர்கை வெற்றியை தரக்கூடியவள், செய்வனை அகற்றக்கூடியவள், திருஷ்டிகளை அகற்றக்கூடியவள், விதியை மாற்றக்கூடியவள் வனதுர்கை. அதே போல ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தி வனத்திற்கு வரும் பொழுது வனதுர்கையை தான் முதல்ல ஆராதனை பண்ணிட்டு துவக்கிறார். அந்த வனதுர்கையை வணங்கினதுனால தான் மாயாசுரர்களாக விளங்கக்கூடிய ராவணாதியர்கள் அசுர குலத்தையே வேரோடு அழித்து ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தி தர்மத்தை நிலைநாட்டினார். அப்படிப்பட்ட ஒரு வனதுர்காவனுடைய அருள்வாக்கு பீடம்தான் இந்த இடம். விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம், அங்கிருந்து ஒரு ஐந்து கிலோமீட்டர் செஞ்சி திருவண்ணாமலை போகிற ரோட்டில் பெலாக்குப்பம் என்கின்ற கிராம எல்லையில் ஸ்ரீ ராஜராஜேஸ்வரி அருள்வாக்கு பீடம் எழுந்தருளி உள்ளது. பிரதி செவ்வாய், வெள்ளி, ஞாயிறு ஆகிய தினங்களில் அருள்வாக்கு நடைபெறுகிறது. கீழே ஸ்க்ரோல் போயின்னு இருக்கே, நீங்கள் தொடர்பு கொண்டு அந்த செவ்வாய், வெள்ளி, ஞாயிறில் அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கின்னு வரலாம். அன்பு தாய்மார்களே, உங்களுடைய வாழ்க்கையில் இந்த கார்த்திகை மார்கழி இந்த காலகட்டத்தில் இரண்டு இடங்கள், ஒன்று மகாவிஷ்ணுவனுடைய தரிசனம், அடுத்தது உமாமகேஸ்வரனுடைய தரிசனம். இந்த இரண்டு மாதங்களில் அவசியம் மேற்கொள்ளுங்கள். இந்த கார்த்திகை மார்கழியில் ஒரு ஐந்து கடமைகளில் நீங்கள் ஆற்ற வேண்டியது ஒன்று தரிசனம், இரண்டாவது ஒருவேளை ஆகாரம் துறப்பது, அல்லது நதி, சமுத்திரம், பர்வதம் இந்த மூன்றில் ஏதாவது ஒன்று தரிசிப்பது, அடுத்தது பிரம்மச்சாரிக்கு பாயசம் தருவது, புண்ணியக்ஷேத்திரங்களுக்கு சென்று வருவது. இந்த கார்த்திகை மார்கழியில் செய்தோம்னா நூற்றுக்கு நூறு சதவீதம் உங்களை சுற்றி இருக்கக்கூடிய கஷ்டங்கள் உங்களை விட்டு அகன்றுவிடும். அன்பு தாய்மார்களே, அதாவது இருப்பிடத்தில் மன நிம்மதி இல்லை தாயே, பதவியில் ஒரு லாபகரமான முன்னேற்றம் இல்லை, தொழிலில் சுமை கூடிக்கொண்டே இருக்கிறது, வாழ்க்கையில் கிடைக்க வேண்டிய நன்மைகள் உரிய நேரத்தில் கிடைக்கவில்லையே என்ற கவலை, இதெல்லாம் நிவர்த்தி ஆகிறதுக்கு செவ்வாய்க்கிழமை அதுவும் முருகனுடைய ஆலயத்தில் கொஞ்சம் வெல்லம் மிளகு இதை ஒரு கவரில் போட்டு அர்ச்சகரண்ட சுவாமி பாதத்தில் வச்சுட்டு ஒரு கற்பூரார்த்தி பண்ண சொல்லி ஒரு நூற்றி எட்டு ரூபா போட்டுவாங்க. இப்போ சொன்னனே மன நிம்மதி இல்லை இருப்பிடத்தில்ன்றீங்களே, அந்த மன நிம்மதி திரும்பி கிடைத்துவிடும், பதவி கிடைத்துவிடும், வாழ்க்கையில் கிடைக்க வேண்டிய அத்தனை செல்வமும் உங்களுக்கு கிடைத்துவிடும். வெல்லமும் மிளகும் செவ்வாய்க்கிழமை அதுவும் முருகனுக்கு தரணும். அப்படி உங்களுடைய இல்லத்தில் இதை தானம் பண்ண பிற்பாடு மகிழ்ச்சி ஆனந்தம் நிலை பெறும். அதாவது வளர்பிறையில் பச்சரிசியில் பத்மம் வரைந்து, அதாவது எப்படி வரையணும், அந்த தாமரைப்பூ மாதிரி வ அழகாக பத்மம் வரைந்து நெய் தீபம். அதே வளர்பிறையில் மஞ்சள் தூளில் பத்மம் வரைந்து நெய் தீபம். வளர்பிறையில் அதே மஞ்சளும் சுண்ணாம்பும் பிசைந்து அதில் பத்மம் வரைந்து நெய் தீபம். ஆக மூன்று பத்மங்கள் போட்டு இரண்டு இரண்டு நெய் தீபங்களை ஏற்றி அம்பாளை வழிபாடு செய்யும் பொழுது சகல ஐஸ்வர்யங்களையும் அவ அனுகிரகம் பண்ணிடுவா. இந்த அரிசி மாவில் பத்மம் வரைவது மூவேழு தலைமுறையில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள், சாபங்கள், தோஷங்கள் நிவர்த்தி ஆகிறது. அடுத்தது மஞ்சளில் நீங்கள் பத்மம் வரைந்து அந்த நெய் தீபம் போடும்போது வீட்டில் ஐஸ்வர்யம் நிரம்புறது. நிரந்தர வருமானம் வேணும் சாமி அப்படின்றீங்களே, அந்த நிரந்தர வருமானம் உண்டாகிறது. மஞ்சளும் சுண்ணாம்பும் பிசைந்து அந்த பத்மம் வரைகிறீங்களே, உங்களை சுற்றி இருக்கக்கூடிய திருஷ்டி கெட்ட நேரம் சொல்கிறாங்களே, அந்த கெட்ட நேரம் நிவர்த்தி ஆகிறது. அவசியம் செய்யுங்க தாய்மார்களே. அன்பு தாய்மார்களே, ஒரு முக்கிய அறிவிப்பு. இன்று ஆதி பராசக்தியினுடைய அருள்வாக்கு அம்பாளுடைய ஒரு உத்தரவு, ஸ்ரீ ராஜராஜேஸ்வரி விஜயோற்சவம் சென்னை மாநகரில் துவக்கி இருக்கிறாங்க. அந்த சென்னையில் முகாமிட்டிருக்காங்க.
ஒவ்வொரு இல்லத்திற்கும் ராஜராஜேஸ்வரி அம்பாள் விஜயம் செய்து உங்களுடைய இல்லத்தில் அம்பாளுடைய யந்திரத்தை பிரதிஷ்டை பண்ணிட்டு வீட்டில் அனைவருக்கும் அருள்வாக்கும் அருளாசியும் வழங்கி உங்களுடைய இல்லத்தில் இருக்க இதுகாலம் இருந்த கஷ்டங்கள்லாம் அகல்வதற்கு அடிகளார் கையால் அந்த திருஷ்டியை நிவர்த்தி செய்து சகல ஐஸ்வர்யங்களையும் தரக்கூடிய ஒரு நிகழ்ச்சி ஆரம்பமாயிருக்கிறது. இந்த நிகழ்ச்சியை பார்க்குறவங்க சென்னையில் இருக்கிற கிட்டத்தட்ட ஒன்றரை கோடி முகமுடையால் சென்னை மாநகரம். அப்படிப்பட்ட சென்னை மாநகரில் ஒவ்வொரு இந்த நிகழ்ச்சியை பார்க்கக்கூடிய தாய்மார்கள் வீட்டுக்கு அம்மாவை அடிகளாரை அழைக்கணும். அம்மாவனுடைய வருகை குடும்பத்தில் ஒற்றுமை, அஷ்டலக்ஷ்மியினுடைய கடாட்சம், குபேர சம்பத்து உண்டாகும். உங்களை தொடர்ந்து இருக்கக்கூடிய திருஷ்டி நிவர்த்தியாகும். சத்துருக்களுடைய தொல்லைகள் நிரந்தரமாக அகலும். கடன் தொல்லைகள் அகன்றுவிடும். தீய சக்திகளுடைய தொல்லைகள் நிரந்தரமாக அகலும். குழந்தைகளுக்கு ஆரோக்கியமும் குழந்தைகளுக்கு கல்வியில் அந்த முதன்மை இடத்துக்கு வரக்கூடிய பாக்கியம் உண்டாகும். வீட்டில் எப்பொழுதுமே மகாலட்சுமி நிரந்தரமாக வாசம் செய்யறதுக்கு அம்பாள் அனுகிரகம் செய்வாள். பல ஆண்டுகளாக இருந்த குலதெய்வம் குறைபாடு நிவர்த்தியாகும். குலதெய்வத்தை வந்து வாசம் செய்கின்றாள். ஏன்னா அடிகளாரோட வரும்பொழுதே அந்த ராஜராஜேஸ்வரி அம்பாளும் உங்கள் வீட்டுக்கு வர்றா. அப்படி வரும்பொழுது இத்தனை ஆண்டுகள் இரண்டு தலைமுறையாக குலதெய்வதை வாசல்லையே நிற்கிறாளே தவிர வீட்டுக்குள்ளார வரலம்மா அப்படின்றாங்க. அந்த அம்பாள் குலதெய்வதை உங்கள் வீட்டுக்குள்ளார வந்து வாசம் செய்ய ஆரம்பிச்சிடுவா. இந்த ராஜராஜேஸ்வரி விஜயோற்சவத்தில் உங்களுடைய குடும்பத்துக்கு வீட்டுக்கு அழைச்சி ஒரு மங்களாரத்தி எடுக்க வைக்கிறது பாக்கியம். வீட்டில் சுப முகூர்த்தங்கள் அதி சீக்கிரத்தில் ஏற்பாடாகிடும். அம்மா வருகையினால் சில ஓரிரு மாதங்களில் ஒரு சுப செய்தி வீட்டில் உண்டாகிவிடும். அதே மாதிரி உங்களுடைய வீட்டில் பெரியவர்கள் காலத்தில் இருந்த தோஷங்கள் அனைத்தும் அகன்றுவிடும். முக்கியமாக மனக்கவலை அகலும். இந்த ஒரு ஆன்மீக பயணத்தில் ராஜராஜேஸ்வரி விஜயோற்சவத்தில் சென்னை மாநகருக்கு விஜயம் செய்கின்றார்கள். இந்த கீழே ஸ்க்ரோல் போயின்றிருக்கு இந்த நம்பரில் தொடர்பு கொண்டு அம்மா வர்றதுக்கு என்ன ஏற்பாடு செய்யணும், அந்த எளிய ஏற்பாடுகள் செய்து வீட்டுக்கு அழைச்சி கடந்த ஒரு சில ஆண்டுகள் சொல்லலாம், இருபத்தி ரெண்டு ஆண்டுகளாக கஷ்டத்தில் இருக்கீங்க. சில குடும்பங்கள் நாலரை ஆண்டுகளாக எதிர்நீச்சல் போடுது. சில குடும்பங்கள் பதிமூன்று ஆண்டுகளாக ஒரு முன்னேற்றம் இல்லாமல் இருக்குது. அப்படி குழந்தைகள் வளர்ந்து ஒரு அவர்களுக்குரிய கல்யாணம், அவர்களுக்குரிய உத்தியோகம் இதெல்லாம் சரியாக செட்டில் ஆகாத கஷ்டத்தில் இருக்கிறோமே என்கின்ற கவலை, இதெல்லாம் சரியாகிறதுக்காக இருக்கக்கூடிய ஒரு ஆன்மீக பயணம். வீட்டில் ஐஸ்வர்யம் தங்கிறதுக்கே அம்பாள் உங்கள் வீட்டுக்கு வந்து பாதம் வைக்கிறார். இந்த நிகழ்ச்சியை பார்க்குற ஒவ்வொரு குடும்பத்தாரும் சென்னை மாநகரில் தொலைபேசியில் தொடர்பு கொண்டு அப்பாயின்மெண்ட் வாங்கி அந்த நிகழ்ச்சியை வீட்டுக்கு வர வச்சு ஒரு விளக்கு கொடுத்து அம்மா வீட்டுக்கு வாங்க என்று அழைத்து அதுக்கப்புறம் அந்த அருள்வாக்கு ஆசீர்வாதத்தை பெற்று அம்மா கையால் அந்த யந்திரம், அம்பாளுடைய யந்திரத்தை பூஜை ரூமில் பிரதிஷ்டை செய்துட்டு ஆரத்தி எடுத்துட்டு வருவாங்க. அதுக்கு என்ன முறையான தாம்பூலம், அதுக்கு என்ன பூஜை திரவியம், அந்த எளிய முறையில் சொல்லுவாங்க. அதை ஏற்பாடு செய்யலாம். இது ஒரு பொன்னான ஒரு வாய்ப்பு. இன்றைய தினத்திலிருந்து அந்த ஒரு வாய்ப்பு கிடைத்திருக்கு உங்கள் எல்லாருக்கும். லட்சோதி லட்சம் குடும்பங்கள் இதை இந்த நிகழ்ச்சியை பார்க்குறவங்க சென்னை மாநகரில் இப்போ முகாமிட்டிருக்காங்களே, இன்றைக்கி அம்மாவை அழைக்கலாம் என்று ஒரு அப்பாயின்மெண்ட் டேட்டையும் கேட்டு வாங்கி அழைக்கலாம் என்று இந்த பூஜையை உங்களுடைய குடும்பத்தினுடைய நிரந்தர தீர்வு ஏற்படுவதற்காக செய்யக்கூடிய பூஜை. எவ்வளோ யாகம் பண்ணம்மா, எத்தனையோ ஆலயங்களுக்கு போயிட்டு வந்தம்மா, வீட்டில் தெய்வம் தங்க மாட்டேங்குது, வீட்டில் தைரிய லட்சுமி இருக்கிறாளே தவிர மற்ற ஏழு லட்சுமி வெளியவே நிற்கிறாளே என்ற கவலை. அவருக்கு நூறு சதவீத வருமானம் இல்லை தாயே, முப்பத்தஞ்சு சதவீத வருமானம்தான் இருக்குது அவருக்கு. அந்த நூறு சதவீத வருமானத்துக்காக உழைக்கிறார், பலன் இல்லை. அந்த தடைகளெல்லாம் நிவர்த்தியாகும் அடிகளாருடைய விஜயம். அதே போல் உங்களுடைய வீட்டில் இதுகாலம் ஆட்டி படைத்திருந்த கெட்ட நேரம் இந்த ஆன்மீக பயணத்தினால உங்கள் வீட்டுக்கு வருகை தர்றதுனால இதெல்லாம் சரியாகிவிடும். இந்த நிகழ்ச்சியை பார்க்குறவங்க அந்த ஸ்ரீல ஸ்ரீ ரகுராமடிகளார்னு டைப் பண்ணி உங்கள் செல்லுலேயே YouTube இல் பார்க்கலாம். அன்பு தாய்மார்களே, வளர்பிறையில் உங்களுடைய வீட்டில் பச்சை உடுத்தி அம்பாளை போய் பார்த்துட்டு வாங்க, சகல ஐஸ்வர்யமும் தருவாள். அதே மாதிரி கார்த்திகை மார்கழி மாதங்களில் நடராஜரை அவசியம் தரிசனம் பண்ணுங்க. பிறவி நிலை அகலும், ஏழு நிலைகளும் இந்த பிறவியில் கிடைத்துவிடும். இந்த கார்த்திகை மார்கழியில் நடராஜரை அவசியம் தரிசனம் பண்ணுங்க. உங்களுடைய ஜாதகம் ஆளப்பிறந்த ஜாதகமாக உருவெடுக்கும். அதே போல் கார்த்திகை மார்கழியில் சாதுக்களை தரிசனம் செய்யுங்கள், நதிகளை தரிசனம் செய்யுங்கள், சமுத்திரராஜனை தரிசனம் செய்யுங்கள், ராஜகோபுரத்தை தரிசனம் செய்யுங்கள், உமாமகேஸ்வரனை தரிசனம் செய்யுங்கள். இந்த கார்த்திகை மார்கழியில் மகாவிஷ்ணுவை தரிசனம் செய்யுங்கள், பிருந்தாவனத்தை தரிசனம் செய்யுங்கள். அவ்வளோ இவ்வளோ இருக்கேப்பா, யதாசக்தி உங்களுக்கு முடிஞ்ச வரையில தரிசனம் பண்ணுங்களேன். புண்ணிய ஸ்தலங்களில் போயிட்டு அங்கே ஆரத்தி எடுத்துட்டு வாருங்கள். உங்களை எவராலும் வெல்ல முடியாது. இந்த ஒரு கைங்கரியம் நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா உங்களை யாராலையும் ஜெயிக்க முடியாது. உங்களுடைய இருப்பிடம் ஐஸ்வர்யம் நிரம்பிக்கொண்டே இருக்கும். உங்களுடைய குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கு ஒரு பொற்காலம் ஏற்படும் நினைக்கிறீங்களே, இந்த காரியம் பண்ணிட்டு வாங்க, பொற்காலம் ஏற்படும். அதை மறுபடியும் சொல்லுங்க தாயே. கார்த்திகை மார்கழிகளில் சாதுக்களை தரிசனம் செய்வது, நதியை தரிசனம் செய்வது, சமுத்திரராஜனை தரிசனம் செய்வது, ராஜகோபுரத்தை தரிசனம் செய்வது, உமாமகேஸ்வரனை தரிசனம் செய்வது, பெருமாளை போய் தரிசனம் பண்ணுறது, பிருந்தாவனம் தரிசனம் செய்கிறது, புண்ணிய ஸ்தலங்களில் வழிபடுவது, இதெல்லாம் இந்த கார்த்திகை மார்கழியில் ஏதாவது ஒரு நாலஞ்சு, ஒரு ரெண்டு மூணு, இதில் நான் சொல்லியிருக்கிறது அத்தனையும் சென்னையிலேயே இருக்கிறது. இதை பண்ணுங்க, உங்களுடைய ஜாதகம் ஆள பிறந்த ஜாதகமாக உருவெடுத்துடும். அன்பு தாய்மார்களே, ரொம்ப மனசு கவலையாக இருக்குமான்றீங்களே, ராகவேந்திரனுண்டியோ ஹனுமானுண்டியோ சாய்பாபா வண்டியோ போயிட்டு ஒரு ஊதுவத்தி பாக்கெட்டை ஏற்றி வச்சுட்டு கொஞ்சம் நாட்டு சர்க்கரை எடுத்து போய் எல்லாருக்கும் கொடுத்துட்டு வாங்க. அப்படி கொடுத்துட்டு வரும்பொழுது உங்கள் மனசில் ஏதோ ஒரு கவலை ஓடின்னு இருக்குன்றீங்களே, அந்த கவலை உங்களை விட்டு அகன்று விடும். பயம், கடன், வியாதி இந்த மூன்றும் அகன்று விடும். அன்பு தாய்மார்களே, வீட்டில் நிம்மதியே இல்லைம்மா, ஒரு வாழைப்பழம் துண்டு கட் பண்ணி ஒரு கற்பூரம் ஏற்றி வாசலுக்கு சுற்றி போடுங்க. அடுத்தது ஒரு எலுமிச்சம்பழத்தை இரண்டாயிரத்து குங்குமம் தடவி அதன் மீது கற்பூரம் ஏற்றி வாசப்படிக்கு சுற்றி போடுங்க. அடுத்தது தேங்காயை கற்பூரம் ஏற்றி திருஷ்டி கழித்து வாசலுக்கு சுற்றி போடுங்க. பூசணிக்காவை வாசலுக்கு கற்பூரம் ஏற்றி சுற்றி போடுங்க. இந்த நான்கும் செய்யுங்க. வீட்டில் நிம்மதி இல்லைன்றீங்களே, அந்த தோஷம் நிவர்த்தி ஆகிடும். அதுவும் ஞாயிற்றுக்கிழமையாக பார்த்து செய்யுங்க. இதை செய்யும் பொழுது உங்களுக்கு சொந்த வீடு பாக்கியம் உண்டாகும். அது சீக்கிரத்தில் திருமண ஏற்பாடாகும். வீட்டில் மழலை செல்வம் உண்டாகும். பதவி தொழில் கைகூடி வரும். ஆரோக்கியம் உண்டாகும். இதை அவசியம் செய்யுங்க தாய்மார்களே. அன்பு தாய்மார்களே, மீண்டும் நினைவுபடுத்துகிறேன். சென்னையில் ஸ்ரீ ராஜராஜேஸ்வரி விஜயோற்சவம் அடிகளாரும் ராஜராஜேஸ்வரி அம்பாளும் சென்னையில் முகாமிட்டிருக்கிறதுனால ஒவ்வொரு இல்லம் தேடி சென்று அந்த இல்லத்தில் ஐஸ்வர்யமும் ஆனந்தமும் சகல சௌபாகியம் தரக்கூடிய ஒரு ஆன்மீக நிகழ்ச்சி. தொலைபேசியில் தொடர்பு கொண்டு அவரவர் இல்லத்திற்கு அழைத்து ராஜராஜேஸ்வரி அம்பாளை பூஜை ரூமில் விஜயோற்சவம் செய்ய வச்சு ஆரத்தி எடுத்து அம்பாள் கையால் அந்த ராஜராஜேஸ்வரி அம்பாளுடைய எந்திரத்தை பிரதிஷ்டை பண்ணி உங்களுடைய இல்லத்தில் சகல நன்மைகளும் சகல விதமான க்ஷேமங்கள் உண்டாவதற்காக இந்த ஒரு நிகழ்ச்சி ஆரம்பமாகியிருக்கிறது. இந்த நிகழ்ச்சியை பார்க்குற ஒவ்வொரு குடும்பத்தாரும் அடிகளாருடைய சென்னை விஜயத்தை இந்த சந்தர்ப்பத்தில் பயன்படுத்தி கொள்ளுங்கள். வீட்டுக்கு அழைத்து அந்த பாத பூஜை, ஜலம், மஞ்சள், குங்குமம், ஒரு விளக்கு கொடுத்து அழைக்கிறேன். அந்த பூஜை ரூமில் அருள்வாக்கு நடக்கும். என் விதி இப்படி இருக்கிறதே அம்மா, அதை சரி செய்யுங்க. அந்த ஒரு சில நிமிடங்கள் அந்த அருள்வாக்கு ஆசீர்வாதத்தை பெறுங்கள். அம்மா கையால் அந்த எந்திரத்தை பீரோவில் வைக்கணும். அப்படி தட்டுவாங்க, மகாலட்சுமி எழுந்துரு அப்படி தட்டுவாங்க பீரோவை அம்மா. அந்த மகாலட்சுமி எழுந்துர வைப்பா. அதுக்கப்புறம் ஒரு துளி போகிறோம் பால் சாப்பிட்டுட்டு கிளம்பிடுவாங்க. அந்த வழிபாட்டுக்கு என்ன தாம்பூலம், அந்த அதுக்காக ஒரு நிதி, அன்னையனுடைய பீடத்தில் இருக்கக்கூடிய தர்மங்கள் தழைப்பதற்கான ஒரு நிதி. இதை கருத்தில் கொண்டு ஒவ்வொரு குடும்பத்தாரும் உடனடியாக தொலைபேசியில் தொடர்பு கொண்டு பதிவு செய்து கொள்ளுங்கள். அதுவும் இந்த கார்த்திகை மார்கழியில் ரொம்ப விசேஷம், அம்பாள் உங்கள் வீட்டுக்கு வர்றது. இந்த கார்த்திகை மார்கழியில் ஸ்ரீவைகுண்டமும் சரி, திருக்கைலாயமும் சரி திறந்திருக்கும் வாசல், அத்தனை பேருக்கும் அத்தனை ஐஸ்வர்யம் தரக்கூடிய ஒரு பொன்னான மாதம். இந்த நேரத்தில் ராஜராஜேஸ்வரி அம்பாள் விக்கிரகம் உங்கள் வீட்டுக்கு வந்து அந்த ஒரு சில நிமிடங்கள் இருக்கிறது ஒரு பெரிய பாக்கியம். எத்தனையோ தலைமுறைகளில் உங்கள் தலைமுறையில் உங்களுக்கு இந்த பாக்கியம் கிடைச்சிருக்குது என்ற ஒரு கருத்தில் கொண்டு, அதே மாதிரி வீட்டில் அம்மா இப்படி கை மூடி வச்சிருக்கிறேன் நான், திறந்துட்டா ஒன்றும் இல்லை சொல்லிடுவாங்க, அதனால் கை மூடியே வச்சிருக்கிறேன்னு. அப்படின்னா என்ன அர்த்தம்? அவ்வளோ மனசில் கவலைகள் இருக்குது, அதெல்லாம் நிறைவேறணும். ஒன்றை ஒன்பதாக்கி பார்க்கக்கூடிய உலகம், ஒன்பதையும் ஒன்றாக்கி பார்க்கக்கூடியவள் நீ. அப்படிப்பட்ட அம்பாள் உங்கள் இல்லத்திற்கு வரும்பொழுது உங்களுடைய வீட்டில் இருக்கிற ஒம்பது விதமான கஷ்டங்கள், எத்தனை விதமான கஷ்டங்கள் நவகிரகத்தால் ஒவ்வொருத்தருக்கு வேலை கிடைக்கல, ஒருத்தருக்கு உடம்பு சரியில்லை, ஒருத்தருக்கு காசு கிடைக்க மாட்டேங்குது, ஒருத்தருக்கு கடன் நிவர்த்தி ஆகலை, ஒருத்தருக்கு உடம்பு சரியில்லை, வீட்டில் நிம்மதி இல்லை, எல்லாம் சமைச்சிருக்கிறோம் சாப்பிட்றதுக்கு ஒரு நிம்மதி இல்லை அப்படின்லாம் இருக்கே. இந்த ஒரு ஆன்மீக பயணம் வீட்டுக்கு அழைச்சி இந்த ஒரு கற்பூரார்த்தி பண்ண வையுங்கள். உங்கள் குடும்பத்திற்கு ஒரு பொற்காலம் ஏற்பட்டுவிடும். அன்பு தாய்மார்களே, எப்பொழுதுமே உங்களுடைய பூஜை அறையில் ஒரு கைப்பிடி களிப்பாக்கு ஒரு மஞ்சள் துணியில் முடி போட்டு வைங்க. எப்பொழுதும் அந்த கைப்பிடி களிப்பாக்கு இருந்தால் அந்த ஐஸ்வர்யமானது வீட்டில் தங்க ஆரம்பிக்கும். அந்த எஜமானன் வீட்டுக்கு திரும்பும் பொழுது லாபகரமாக வருவார்கள். அன்பு தாய்மார்களே, நெல்லின் மீது கணபதியோ தவழக்கூடிய கிருஷ்ணனையோ அன்னபூரணியோ ஏதாவது ஒரு விக்கிரகத்தை நெல்லை வச்சு வீட்டில் வைங்க. அன்னையிலேருந்து அந்த வீடு ஆனந்த நிலையமாகும். அந்த வீட்டில் அனந்த கோடி லக்ஷ்மி கடாட்சம் உண்டாகும். அந்த வீட்டில் இருக்கிற பசங்களுக்கு ஒரு உத்தியோகம், தொழில், திருக்கல்யாணம், மழலை செல்வம் இதெல்லாம் அதிசீக்கிரத்தில் உண்டாகும், கைகூடி வரும். அன்பு தாய்மார்களே, தாமரை இலை பின்பகுதியை வைத்து உணவு அருந்த வேண்டும். வாழை இலையில் உணவு அருந்த வேண்டும். முருக்க இலையில் உணவு அருந்த வேண்டும். மதிய உணவு இதில் ஒரு ஒரு நாளைக்கு ஒன்று ஒன்று அப்படி இந்த மூணு தடவை செய்துடுங்களே. அப்படி செய்யும் பொழுது வீட்டுக்கு பொற்காலம் ஏற்பட்டுவிடும். இதில் நாங்கள் இலையில சாப்பிட்டா வீட்டுக்கு பொற்காலமா? ஆமாம். அந்த இலையை கவிழ்த்து சாப்பிடும் பொழுது சகல தேவதைகளுடைய ஒரு அனுகிரகம் உங்கள் குடும்பத்தில் உண்டாகிவிடும். அதே போல் வாழை இலையில சாப்பிடும் பொழுது வீட்டில் மங்களகரமான நிகழ்ச்சி, சுபம் ஏற்பாடாகும். மூன்றாவது, முருக்கை இலையை தைச்சி அதில் சாப்பிடும் பொழுது இந்த மூவேழு தலைமுறையில் இருக்கிற பெரியவங்களுடைய குறைபாடு தான்பா நான் இப்படி கஷ்டப்படுறேன் அப்படின்றீங்களே, அந்த மூவேழு தலைமுறையில் இருக்கக்கூடிய பெரியவர்களுடைய குறை மனக்குறைகள் அகன்று ஆசீர்வாதம் கிடைக்கும். இந்த மூன்றும் மாதத்தில் ஒரு முறை செய்து பாருங்கள். எல்லாருக்கும் இலை கிடைக்காது தாய், யாராவது ஒருத்தர் சாப்பிட்டா போருமா? உங்கள் வீட்டில் சின்ன குழந்தை சாப்பிட்டாலும் சரி, யாராவது ஒரு குடும்பத் தலைவன், குடும்பத் தலைவி, பசங்க யாராவது ஒருத்தர், எல்லாருக்குமே ரெடி பண்ணிடுறேன் தாயே. ஆக வீட்டுக்கு ஒரு பொற்காலம் ஏற்பட வேண்டும். மறைமுகமாக இருக்கக்கூடிய கஷ்டங்கள்லாம் நிவர்த்தி ஆகிடும் இதை செய்யும் பொழுது. அன்பு தாய்மார்களே, மாதத்தில் ஒரு முறையாவது கணபதியானுக்கு சிகப்பு காராமணியில் நைவேத்தியம் பண்ணுங்க, சுண்டல். அப்படி செய்யும் பொழுது வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு கெட்ட நேரம் நிவர்த்தி ஆகிவிடும். அதே மாதிரி வீட்டில் தன வரவு உண்டாகும். தனம் வருது தாயே, ஆனால் தங்க மாட்டேங்குது, அதுதான் விஷயம்.
அதே போல் மனசில் இருக்கக்கூடிய குழப்பங்கள் அகன்று விடும். அந்த சிகப்பு காராமணியை சுண்டல் செய்து மாதத்தில் ஒரு முறை கணபதியானுக்கு நைவேத்தியம் பண்ணி எல்லா குழந்தைகளுக்கும் கொடுங்க அன்பு தாய்மார்களே. அதே போல் உங்களுடைய இல்லத்தில் அவ்வப்போது கொஞ்சம் தாமரைப்பூ, தாமரை இதழ்கள் சுவாமி ரூமுக்கு அலங்காரம் செய்யுங்க. மகாலட்சுமிக்கு சந்தோஷம் உண்டாகும். அதே போல் உங்களுடைய வீட்டில் வளர்ச்சி பணிகள், பூமி சம்பந்தமான வளர்ச்சி பணிகள் நடக்கும். அந்த தாமரைப்பூவுக்கு அந்த சக்தி உண்டு. அன்னை பராசக்தியினுடைய மடியில் ஒரு சின்ன மாவு கல் பிள்ளையார் எடுத்து போய் வச்சுட்டு பிரதட்சணம் பண்ணி நமஸ்காரம் பண்ணிட்டு தட்டில் ஒரு நூற்றி எட்டு ரூபா போட்டு வாங்க. அந்த பிள்ளையார் அம்பாள் மடியிலே இருக்கட்டும். இல்லை சிவாச்சாரியார் தரிசனம் பண்ணி கொடுத்துட்ட, பூஜை முடிஞ்சது கையில் கொடுத்துட்டாருமா பிள்ளையாரை, அந்த பிள்ளையாரை நேராக வலம் வந்து அந்த அரச மரத்தடியிலையோ நவகிரகத்தடியோ வச்சுட்டு வாங்க. ஆக அம்பாள் மடியிலையோ அந்த சன்னிதானத்திலேயோ வச்சுட்டு வாங்க. சின்னதாக ஒரு மாவு கல்லில் பிள்ளையார், பித்தளையிலையோ வெள்ளியிலையோ செம்புலையோ மாவு கல்லுலையோ சின்னதாக ஒரு பிள்ளையார் அப்படி வச்சுட்டு வரும்பொழுது பல ஆண்டுகளாக இருக்கக்கூடிய ஒரு கோரிக்கை, அந்த கோரிக்கை நிறைவேறும். உடனே உங்கள் வீட்டில் உங்கள் வீட்டுக்கு கிடைக்க வேண்டிய அத்தனை நன்மைகளும் உங்களுக்கு கிடைத்துவிடும் அன்பு தாய்மார்களே. அதே போல் தொழில், பதவி இதெல்லாம் லாபகரமாக நடக்க ஆரம்பிச்சிடும் அன்பு தாய்மார்களே. இந்த செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை ஆகிய தினங்களில் கொஞ்சம் மஞ்சளும் சுண்ணாம்பும் பிசைந்து ஒரு சொஸ்திக்கு வரைந்து நெய் தீபம் போடுங்கள். அன்றைய தினத்திலிருந்து வீட்டில் நல்ல விஷயங்கள் நடக்க ஆரம்பிச்சிடும். தனப்பிராப்தி உண்டாகும். இந்த நிகழ்ச்சியை பார்க்குறவங்க புதன், வியாழன், வெள்ளி ஆகிய தினங்களில் மதியில நேரத்தில் ஸ்ரீ சங்கரா தொலைக்காட்சியில் இந்த சித்தரின் அருள்வாக்கு தொடர்ந்து தரிசிக்கலாம், கண்டுகளிக்கலாம். அதே போல் சங்கரா தொலைக்காட்சியிலேயே ஒரு YouTube அவங்க நடத்தின்னு இருக்காங்க. இந்த ப்ரோக்ராமை நீங்கள் பார்க்கலாம் உங்களுடைய செல்லில் நேரம் கிடைக்கும்போது. இந்த நிகழ்ச்சியை பார்க்குறவங்க வீட்டுக்கு அந்த ராஜராஜேஸ்வரி விஜயம் செய்ய வேண்டும் அம்மா என்று தொலைபேசியில் தொடர்பு கொண்டு பதிவு செய்து கொள்ளுங்கள். சுபமஸ்து.